ஏல அங்கட்டக்குவா மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு யாருக்குன்னா, இந்த bayilvanranganadhan ஐயா உங்களுக்கு தான் ஐயா இந்த பதிவு. அது என்ன, இவ்வளோ நாளாக நடிகை நடிகர்களை பற்றி தப்பு தப்பாக பேசுனீங்க, நேரில் போய் பார்த்த மாதிரி வீட்டில் உட்காந்து பார்த்த மாதிரி அதெல்லாம் சரி தான். இப்போ என்ன இப்போ புதுசாக நம்ம திருச்சி சாதனா அவங்கள பற்றியும் sikka Surya, அதுக்கப்புறம் யார் நம்ம உதயாசுமதி தங்கச்சி, இவங்களெல்லாம் பற்றி வீடியோ பேசிக்கிட்டு இருக்கல, எதுக்கு நான் கேட்கேன்? இப்படிலாம் பேச சொல்லி சொல்லி கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு யார்? அதுக்கப்புறம் சாதனாவை உட்காந்து பேட்டியில் உட்கார வச்சுக்கிட்டு அவளை எங்கள் சாதனாவை அழுக அழுக விட்டு நீங்கள் வீடியோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீ அப்படி பண்ணுன, நீ இப்படி பண்ணுனேன்னு என்னமோ பக்கத்தில் உட்காந்து லைட்டு போட்டுக்கிட்டு கேமரா வச்சு பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் க்ளோஸாக ஆங்கிளில் வச்சு வீடியோ எடுத்த மாதிரி அவ்வளோ நீங்கள் இந்த மாதிரி கேள்வி வைக்கிய. அதுக்கப்புறம் உதயாசுமதி தங்கச்சியை கேட்கிய, நம்ம sikka Surya அவங்கள பற்றி நீங்கள் தப்பாக வந்து பதிவு போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிய வீடியோவில், இந்த மாதிரி பண்ணியா அந்த மாதிரி பண்ணியான்னு. அதாவது அவங்கவுங்க இஷ்டம் சரியா. சோசியல் மீடியாவில் இப்போ எல்லாருமே இப்போ ஒழுங்காக தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க, குடும்பத்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. உதயாசுமதி தங்கச்சிலாம் வந்து கணவனை இழந்து அது வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கா மாமாவும் நம்ம சூர்யா அத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது இப்போ ஒழுங்காக தான் வந்து வீடியோ புருஷன் பொண்டாட்டி தான் குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்தை அது வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து தேவையில்லாமல் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு நீ அப்படி அவுத்து போட்ட ஆடுனியா இப்படி அவுத்து போட்டு ஆடுனியா அப்படின்ட்டு கேமரா உள்ளே வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு பார்த்த மாதிரி வந்து பேசாதீங்க, நேரில் பார்த்த மாதிரி பேசாதீங்க. நீங்கள் நடிகை நடிகர்களே அப்படி தான் தவறாக பேசுறீங்க. அவ அவ கூட போனா, இவ இவ கூட போனா, அப்படி கிடந்து பார்த்தேன் இப்படி கிடந்து பார்த்தேன்னு பேசாதீங்க. உங்கள் வீட்லேயும் ஃபேமிலி இருக்குது, குழந்தைங்க இருக்காங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களும் உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தவறாக வந்து பேசாதீங்க ஐயா. உங்கள் வியூஸுக்காக உங்கள் சேனலில் கொடுக்குற ரூபாய்க்காக நீங்கள் இந்த மாதிரி வந்து பேசி சோசியல் மீடியாவில் இருக்கவங்கள கொச்சப்படுத்தி பேசாதீங்க. இந்த மாதிரிலாம் உங்களை பேச சொல்லி கொடுக்குறது யாருன்னு எனக்கு தெரியல, என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, நாடு எங்கே தான் போதோ தெரியல. அதனால் வந்து யார் யாரை பற்றி குறை சொல்லி பேசாதீங்க. சரி ஓகே நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி nellaivelu social media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.